இயற்கை வளங்கள் பாதிக்கப்படுகிறது. நிலவளம், நீர்வளம், மண்வளம், மழைவளம் பாதிக்கப்படுகிறது. மரங்கள் வெட்டப்படுகிறது. இயற்கை இல்லாமல் மனிதன் ஒருபோதும் நிம்மதியாக வாழ முடியாது. இயற்கை வளங்களை காத்திட,
நீங்க எடுக்கிறீங்களா? நீங்க எடுக்கிறீங்களா?
இயற்கை வளங்களை காத்திட, ஒரு தூய அரசியல் படைத்திட இந்த களத்திலே நிற்கின்றோம். அத்தனை பேருமே டெல்லி போய் குரல் கொடுக்க முடியாது. ஆனால் இந்த மக்களுடைய சிக்கலை, மண்ணினுடைய தேவை எடுத்துச் சென்று நாடாளுமன்றத்தில் குரல் கொடுத்து அதை சட்டமாக இயற்றினால் எளிமையாக நடைமுறைப்படுத்த முடியும். அப்படித்தான் உங்கள் பிள்ளை இந்த களத்திலே நிற்கிறேன். உண்மையில் இதுவரை நாடாளுமன்ற உறுப்பினராக 5 ஆண்டுகளாக இருந்த அண்ணன் சுப்பராயன் அவர்கள் இங்கு வந்தாரா என்று தெரியாது. ஆனால் உங்கள் மகள் தினங்களும் இந்த பகுதியிலேயே வாழக்கூடிய உங்கள் பிள்ளை மாக்கி சீதாலட்சுமி நான் இந்த களத்தில் உறுதியோடு நிற்பேன் என்று சொல்கிறேன். வருடத்திற்கு 5 கோடி 25 கோடி ரூபாயை இந்திய ஒன்றிய அரசு இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் சேவை செய்வதற்காகத்தான் ஒதுக்குகிறது. ஆனால் அந்த தொகை முழுவதும் இந்த மக்களுக்கும் மண்ணினுடைய தேவைக்கும் செய்யப்படுகிறதா என்றால் அது பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. ஒண்ணு இல்ல, இந்த சாலைகள் இங்க முழுக்க விவசாயத்தை நம்பிதான் இருக்கு. ஆடு மாடு பால் உற்பத்தி இதெல்லாம் இருக்கு. அங்க சுங்கச்சாவடி போடுறாங்க. அப்ப அந்த பக்கம் வாழை விளைவிக்கக்கூடிய ஒரு விவசாயி இந்த வாழை கொண்டு போய் மண்டிக்கு கொடுக்குற அப்படின்னா அந்த சுங்க வரி கட்ட வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுகிறான். அப்ப இதை யார் கேள்வி கேட்பது? தனி ஒருவனாக நீங்கள் கேட்டால் நீ நகர்ந்து போ என்று சொல்லிவிடுவார்கள். அதற்குத்தான் வலிமையான அதிகாரம் தேவைப்படுகிறது. ஆகவேதான் உங்கள் பிள்ளைகள் இந்த களத்தில் நிற்கின்றோம். உண்மையில் இங்கு வருகின்ற சுங்கச்சாவடியினால் பெரும் சிக்கலை சந்திக்க வேண்டியிருக்கும். ஏன்னா இது சாதாரணமாக உற்பத்தி நிலமாக இருக்கக்கூடிய பகுதி. இங்கு விளைகின்ற விளைபொருட்களை இன்னொரு பகுதிக்கு எடுத்துச் சென்று சாதாரண எளிய விவசாயிகள் விற்பனை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆடு மாடு மேய்க்கிறாங்க அப்படின்னா அந்த போடுகின்ற தீவனத்திற்கு அந்த பால் அந்த அவனுக்கான விலை கிடைப்பதில்லை. இதையெல்லாம் மாற்ற வேண்டும் என்றால் அதை சட்டமாக இயற்ற வேண்டும். அந்த சட்டத்தை இயற்றுவதற்காக அந்த தேவையை எடுத்துச் சொல்லி நாடாளுமன்றத்தில் ஓங்கி குரல் கொடுக்க வேண்டும். பதவியை சுயநல நோக்கத்திற்காக இல்லாமல் உண்மையில் இந்த மண்ணில் ஒரு மாற்றம் வர வேண்டும். இந்த மண்ணில் ஒவ்வொருவரும் நிம்மதியாக வாழணும். விவசாயம் நன்றாக வாழணும். அதே போல நெசவாளனும்.